வணக்கம். நாம் இன்றைக்கி ஸ்டார் ஆங்கிள் கோனோவீடர் எப்படி இருக்குன்றதை ஒரு விவசாயிகிட்ட ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த விவசாயியை பற்றி சொல்லணும்னா இவர் பேர் வந்து அருள். இவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. மேலும் அம்மையப்பன் ஆர்கானிக்ஸ்னு ஒரு அங்காடி நடத்திட்டு வராரு. இவர் உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருட்கள் அத்தனையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் அப்படின்றத கவர்மெண்ட்டு ரிசர்ச் சென்டரில் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விளைநிலங்களுக்கும் வந்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்காக இருக்குன்றதை அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட இயற்கை விவசாயி ஒரு இருபத்தஞ்சி வகையான நாட்டு மாடுகளை பயன்படுத்தி தான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய விதை நெல், பாரம்பரிய அரிசி வகைகள், பருப்பு வகைகள், எண்ணெய் வகைகள், நாட்டு மாட்டு பால் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அத்தனையுமே கிடைக்கும். இவரை பற்றி ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் அந்த இயற்கையான உணவுப் பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை விவசாயி இன்றைக்கி நம்ம ஸ்டார் ஆங்கிள் கோனோவீடர் எப்படி இருக்குன்றதை நமக்கு ரிவ்யூ பண்ண போகிறாரு. வாங்க போகலாம், பார்க்கலாம்.
அவ்வளோ பெரிய பில்லு நான் அமைக்கு பாருண்ணா, சூப்பராக அமைக்கிச்சு பாருண்ணா.
ஆ
எல்லாத்த விட ரொம்ப பெட்டருங்க இது. சூப்பராக இருக்குது.
ஏதோ சொன்னதே சந்தோஷம்ண்ணா.
மிகப்பெரிய சக்ஸஸ் இது. போகுலையும் வெட்டுது, வரகுலையும் வெட்டுது. இப்படி வெட்டும் போது சுத்தமாக பில்லு இருந்துன்னா கேகான்னு ஓடிடுது. ஓ இல்லை, அவ்வளோ பெரிய கோரை போயிடுச்சு பாருங்க பாருங்க.
ம் அந்த கும்பகோணத்து. ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்க கோனோவீடர் வந்து ராஜ்குமார் அவர் வந்து உருவாக்கின கோனோவீடரு. உங்கள் பேர், நீங்கள் எத்தனை வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, இப்போ ஒரு நேரம் ஓட்டிகிட்டு இருந்தீங்க கோனோவீடரு, இது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் கொஞ்சம் வாங்குவாங்க. நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, இது எப்படி இருக்குன்ட்டு.
நான் வந்து கடந்த பதினஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. இந்த கோனோவீடர் வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ சமீபத்தில் தான் உங்கள்கிட்ட இந்த கோனோவீடர் வாங்கினேன். இப்போ இது ஓட்டுறதுல நல்லாவே இருக்குதுங்க. இது வந்து இவ்வளோ ஷார்ப்பாக அந்த இது கத்தி மாதிரி இருக்கிறதால முன்னே போகும்போது வெட்டிடுதுங்க. திரும்ப ரிவேர்ஸ் ஏற்றோம்னா அந்த பில்லை வந்து சுத்தமாக வெட்டி போ வெட்டி வேரோட அதை இது பண்ணிடுதுங்க, கிளறி விட்டுருதுங்க. கிளறி விட்டு திரும்ப தள்ளும்போது அமைக்கி விட்டுருதுங்க. நல்லா சேறு குழம்பிடுச்சுன்னு வச்சிங்களேன். நிறைய கோனோவீடர் நான் இதுக்கு முன்னே ரெண்டு கவர்மெண்ட் வாங்கின கோனோவீடர் ஓட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னே வேறு ஒரு ஒருத்தவங்கள்ட்ட வாங்கினேன். ஸோ இன்னொரு கோனோவீடருங்க. இதுவும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இதை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குதுங்க. இதை போல் கத்தி மாதிரி இருக்கிறதால இது வந்து விரல் டைப்பில் ஃபிங்கர் டைப்பில் இருக்குதுங்க. இது வந்து வெட்டுற மாதிரி டைப்பில் இருக்குதுங்க. இந்த ஃபிங்கர் டைப்போட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருக்குது. சீக்கிரமாக வெட்டுதுங்க. இதில் வெட்டி வந்து அணைச்சிருதுன்னு வச்சிக்கிங்களேன். வெட்டி வந்து குழப்பி விட்டுருது. சேர்த்த சேரோட சேரோடா போயிடுதுங்க. அந்த பில்லு நல்லாவே இருக்குதுங்க. ஓட்டுறது ஓட்டுறதுக்கும் எளிதாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் எவ்வளோ நே எவ்வளோ நிலம்ண்ணா ஓட்டலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சீக்கிரமாக ஓட்ட முடியுதுங்க. இதில் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது சென்ட் ஓட்டலாண்ணே ஒரு ஆள். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம ஓட்டுறது கஷ்டமாயிடும்.
ம்
முப்பது சென்ட் வரைக்கும் ஓட்டலாண்ணே அதிகபட்சம்.
ம் ம்
முப்பது சென்ட் தான் ஓட்ட முடியும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓட்டுறேன். ஏன்னா நிறைய வேலைங்க எனக்கு, மாடு பார்க்கணும், நிறைய வேலை இருக்கிறதால ஒரு நாளைக்கு ஒரு பத்து சென்ட் தாங்க நான் ஓட்டுறேன்.
ம்
ஏன்னா ஒரே கண்டினியூவாக காலைல ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்கும் பதினோரு மணிக்கும் ஓட்டினா ஒரு முப்பது சென்ட் வரைக்கும் ஓட்டலாங்க. அவங்க ரெண்டு நாளைக்கு ஒரு நாலு நாளில் ஒரு ஏக்கர் ஒரு ஆள் ஓட்டிடலாம். ரெண்டு ஆள் ஓட்டினாங்கன்னா ரெண்டே நாளில் ஒரு ஏக்கர் ஓட்டிடலாம்.
இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஓட்டினாங்களா எவ்வளோ நேரம் ஓட்டலாம்?
ஆ எட்டு மணி நேரம்லாம் ஓட்டினாங்கன்னா ஐம்பது சென்ட் வரைக்கும் ஓட்டலாங்க.
ஐம்பது சென்ட் வரைக்கும் ஓட்டலாம்.
ஐம்பது சென்ட் தாராளமாக ஓட்டலாங்க.
சரிங்கண்ணா.
ஆ
இந்த கோனோவீடர் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களாண்ணா?
ஆ ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. இது போல் இன்னொன்று வேணும். இது வந்து காரு பட்டத்துக்கு நான் ஆறு இன்ச்சு வாங்கியிருக்கிறேங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நெருவு நடுவாங்க. சம்பா பட்டத்தில் வந்து அதிக வயசு உள்ள நெ நாற்றுங்க நெல். அது வந்து ஆறு மாதம் நூற்றி ஐம்பது நாள், நூற்றி ஐம்பத்தி நாள், நூற்றி எண்பது நாள் வரும். இப்படி அது வந்து இடைவெளி கொடுத்து நடுவோம். அதில் வந்து எட்டு இன்ச்சு கோணா வீடர் ஓட்டலாங்க. அதில் எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஓட்டிட்டு அப்புறம் நல்லா கொஞ்சம் கிளச்சி விட்டு இந்த ஆறு இன்ச்சு ஓட்டலாம். ரெண்டுமே அப்போ யூஸ் ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் ஆணிக்காருன்றதால இதை கொஞ்சம் நெருவு நடுவாங்க. ஏன்னா இது கம்மி வயசு உள்ள நெல்லுங்க. இது இந்த பூங்கார் நட்டுருக்கிறது. பூங்கார் வந்து தொண்ணூறு நாளில் விளைஞ்சிருங்க. இது இது வந்து சீக்கிரமாக கிளைக்கும், சீக்கிரமாக விளைஞ்சிரும். அதுக்கு வந்து டைம் கம்மியாக இருக்கிறதால நம்ம வந்து இதை ஆறு இன்ச்சு வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
இந்த வேர்கள்லாம் நல்லா வெட்டுதுண்ணா, களையெல்லாம் நல்லா பறிக்குங்களா?
ஆ ஆ வேர் சுத்தமாக வெட்டி போட்டுருதுங்க. இது நல்லாவே சூப்பராகவே இருக்குங்க. நல்லாவே பா இப்போ ஓட்டக்குள்ளேயே நான் பார்த்தேன், எவ்வளோ பில்லாக இருந்தாலும் கோடை இருந்தாலும் அந்த வயக்கரா பில்லு இருந்தால் கூட பெரிய பில்லாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை ரெண்டு தடவை விட்டோம்னா சுத்தமாக அமுக்கிடுதுங்க. எவ்வளோ பெரிய பில்லாக இருந்தாலும் சரி தான். இது பாதையில் எது கிடைக்குதோ தள்ளி விடுதுங்க. அப்படி ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா மூணு தடவை ஓட்டோம்னா கயகன்னு போயிடுதுங்க. அது உள்ளார சேத்தோட சேரோட சேராக போயிடுதுங்க. கையால் ஆள் பிடிச்சி அமுக்குற மாதிரி ஆகிடுதுங்க.
சரிங்கண்ணா.
நல்லாவே இருக்குதுங்க.
இந்த பொருள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க.
மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக வாங்கலாம்.
நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குதுங்க. நான் நல்லாவே ஓட்டி பார்த்துருங்க நான். அடுத்து நான் எனக்கு எட்டு இன்ச்சும் உங்கள்கிட்ட ஒன்று வாங்கணுங்க நான்.
ம், நன்றிங்கண்ணா.
நன்றி.